ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் தமிழர் கட்சிக்கு வெறும் நாலு பேர் மட்டும்தான் வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இந்த கரூர் சம்பவத்தினால வந்து Vijay பயங்கர அப்செட்டில் இருக்கார் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக பேக் டு ஃபார்முக்கு வந்துட்டு இருக்காரு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் ரொம்ப ஆக்டிவாக போயிட்டு மக்களை வந்து சந்திச்சுட்டு இருந்தார். ஆனால் அந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு இப்போ வந்து ஒரு மாதிரி சைலண்ட் மோடில் தான் வந்து அவர் இருந்துட்டுருக்காரு. அப்படி இருந்துமே கூட நூறு பேர் வந்து டிவிகேவுக்கு தான் வந்து ஓட் போட்டிருக்காங்க. அதை பற்றியும் அதே மாதிரி சாட்டை துரைமுருகன் வந்து சென்னையில் இருக்க ஒரு இடத்த வந்து சோசியல் மீடியாவில் வந்து ஒரு போஸ்ட்டாக போட்டு இங்கே வந்து நாற்று நட்டு விவசாயமே பண்ணலாம் போல், ஐடியா இல்லாத பசங்க அப்படிங்கிற மாதிரி ஆளக்கூடிய திமுக வந்து கிண்டல் பண்ணுற மாதிரி ஒரு போஸ்ட் போட்டிருந்தார். அந்த பகுதி எம்எல்ஏவுக்கு டேக் பண்ணியிருந்தார். இப்போ அந்த பகுதி எம்எல்ஏ வந்து சாட்டை துரைமுருகனுக்கு ஒரு தரமான பதிலடி வந்து கொடுத்துருக்காரு. அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போலாம் பார்த்தீங்க அப்படின்னா சோசியல் மீடியாவுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது நாளுக்கு நாள் வந்து அதிகமாகிட்டே இருக்குது. அந்த வகையில் திருப்பூர், கோயம்புத்தூர் இந்த மாதிரி பகுதிகளில் பார்த்தீங்கன்னா சில இளைஞர்கள் வந்து சமூக வலைதளங்கள் மூலமாகவும் யூடியூப் சேனல் மூலமாகவும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை மையமாக வச்சு வாக்கெடுப்புலாம் வந்து நடத்தி, ஜென்ரலாக வந்து ஒரு கார்ப்பரேட் பண்ணுறாங்க, பெரிய கம்பெனி பண்ணுறாங்க அப்படின்னா நிறையா பேர்கிட்ட நிறைய மக்கள்கிட்ட வந்து வாக்கெடுப்பு வந்து நடத்துவாங்க. பட்டு சில பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான பேர்கிட்ட மட்டும்தான் வாக்கெடுப்பு நடத்தியிருக்காங்க. அதில் ஒரு விஷயத்தை வந்து குறிப்பிடணும். இந்த வாக்கெடுப்பு நடத்துகிறவங்க Vijay கட்சிக்கு அவங்களுக்கு எந்த சம்மந்தமும் வந்து கிடையாது. ரொம்ப கம்மியான எண்ணிக்கையில் ஒரு இரநூத்தி நாலு பேர்கிட்ட பார்த்தீங்கன்னா இவங்க வந்து வாக்கெடுப்பு வந்து நடத்தியிருக்காங்க. அதில் வந்து கரூர் தொகுதியை கரூர் தொகுதியில் யார் வந்து ஜெயிப்பாங்க, யாருக்கு வந்து வாக்களிப்பீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து கேட்டிருக்காங்க. அதில் வந்து ஒரு ஒரு அஞ்சு இடங்கள் அவங்க வந்து மக்கள் வந்து சொல்லியிருக்காங்க அஞ்சு பேரை. அதில் அஞ்சாவது இடத்துல NaamTamilarKatchi இருக்குது. நாலு பேர் மட்டும்தான் நாம் தமிழருக்கு வந்து வாக்களிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நாலாவது இடத்துல நோட்டா, ஆறு பேர் வந்து நோட்டாவுக்கு போகணும்னு சொல்லியிருக்காங்க. மூணாவது இடத்துல ADMK இருபத்தஞ்சு பேர் வந்து ஓட் போட்டிருக்காங்க. ரெண்டாவது இடத்துல DMK அறுபத்தி ஒன்பது பேர் வந்து ஓட் போட்டிருக்காங்க. முதல் இடத்துல TVK. இத்தனைக்கும் கரூர் சம்பவம் வந்து பலரும் வந்து Vijay மேலே தான் வந்து குற்றம் சொல்லிட்டு வராங்க. இருந்த போதிலுமே Vijay க்கு வந்து நூறு பேர் வந்து ஓட் போட்டிருக்காங்க. ஸோ இந்த ஒரு இரநூத்தி நாலு பேர்கிட்ட எடுத்த இந்த ஒரு வாக்கெடுப்பை பற்றி உங்களுடைய கருத்தை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி நாம் தமிழர் மற்றும் Vijay இந்த ரெண்டு கட்சியில் வந்து உங்களுடைய ஆதரவு யாருக்கு அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இன்னொரு புறம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சாட்டை துரைமுருகன் வந்து எப்போதுமே சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஒருத்தர். அவர் வந்து சென்னையில் எழும்பூர் பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ எடுத்து அந்த ஃபோட்டோ அந்த ரோடு பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமான ஒரு நிலைமையில் வந்துருக்கு. இதில் வந்து நாட்டு நட்டு விவசாயமே வந்து பண்ணோன்னா ஒரு போகம் வந்து விளையும், ஐடியா இல்லாத பசங்க அப்படிங்கிற மாதிரி கிண்டல் பண்ணியிருந்தார். இப்போ வந்து இதை பார்த்துட்டு எழும்பூர் எம்எல்ஏவான பரந்தாமன் வந்து அவரும் சோசியல் மீடியா மூலமாக சாட்டை துரைமுருகனுக்கு வந்து ஒரு ரிப்ளை கொடுத்துருக்காரு. அதில் பல வருஷமாக இந்த பகுதியில் வந்து சின்ன மழை வந்துச்சு அப்படின்னாலே நீர் வந்து தேங்கி நின்றும். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பெஞ்ச மழையில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு படகுல போகிற அளவுக்கு இந்த இடத்துல வந்து தண்ணீர் நிற்கும், பெரும் குளம் மாதிரி வந்து அது வந்து இருக்கும். ஆனால் திராவிட மாடல் ஆட்சி நாயகர் முதல்வர் ஸ்டாலின் பொறுப்பேற்ற பிறகு என்னுடைய முயற்சியால் பல கோடி ரூபாய் மதிப்பில் மழைநீர் வடிகால் கட்டும் பணியும் அறுபது ஆண்டுகளுக்கு முன்பிருந்த அந்த குடிநீர் மற்றும் கழிவுநீர் குழாய்களை வந்து அகற்றிட்டு புதிதாக அதிக விட்டம் இருக்கக்கூடிய குழாய்களை பதிக்கக்கூடிய பணி வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த டிமல சாலை சந்திப்பு ஹஜ் கமிட்டி கட்டிடம் பக்கத்தில் தான் வந்து ரொம்ப கம்மியான இடத்துல மட்டும்தான் வந்து பணி இன்னும் முழுசாக முடியலை. ஒரு மூணு பர்சன்டேஜ் வந்து இன்னும் பேலன்ஸ் வந்து இருக்குது. இந்த விஷயத்த நான் வந்து கடந்த வாரமே பார்த்தீங்கன்னா அந்த பகுதிக்கே போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட நான் வந்து விளக்கமாக வந்து சொல்லிட்டேன். அந்த பகுதி மக்களுமே வந்து ரொம்ப சமூக பொறுப்போட இந்த பணியை வந்து தொய்வு இல்லாமல் நடக்கிறதுக்கு கடந்த சில மாதங்களாகவே வந்து நல்ல ஆதரவை வந்து கொடுத்து சீக்கிரமாக வந்து பணிகளை நீங்கள் வந்து முடிங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சப்போர்ட் பண்ணாங்க. இந்த மழைக்கு முன்னாடி வந்து சாலை வந்து போடணும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து ட்ரை பண்ணுறேன். அப்படி முடியலன்னா மழை முடிஞ்சதுமே வந்து இந்த சாலையை வந்து புதுசாக வந்து போட்டு தரேன் அப்படிங்கிற மாதிரி மக்கள்கிட்ட நானே நேரில் போயிட்டு வந்து சொல்லியிருக்கேன். அந்த பகுதியில் வந்து வசிக்கிறவங்க எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆனால் அந்த பகுதிக்கு சம்மந்தமே இல்லாத சில பேர் பார்த்தீங்கன்னா பொழுதுபோக்கு போர்வையில் வந்து ஒரு அழுக்கு அரசியல் வந்து பண்ணிகிட்ருக்காங்க அப்படிங்கிற மாதிரி, அதாவது சாட்டை துரைமுருகனை தான் அவர் வந்து சொல்கிறாரு. ஸோ தேவை அந்த பகுதிக்கு உங்களுக்கு சம்மந்தமே கிடையாது, தேவையில்லாமல் அந்த மாதிரி அழுக்கு அரசியல் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி பதிலடியை வந்து Social Media மூலமே வந்து கொடுத்துருக்காரு. நன்றி.